ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது: நான் கர்த்தரை நோக்கி என் வாயை திறந்து சொல்லிவிட்டேன், அதை நான் மாற்றக்கூடாது என்றான். நியாயாதிபதிகள் பதினொன்று முப்பத்தி ஐந்து. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நியாயாதிபதிகள் என்ற இந்த புத்தகத்தில் அநேக தேவ பிள்ளைகளை தேவன் எடுத்து பயன்படுத்தி தன்னுடைய பிள்ளைகளுடைய மீட்புக்காகவும் இரட்சிப்புக்காகவும் விடுதலைக்காகவும் சமாதானத்துக்காகவும் அவர்களை பயன்படுத்தினார். அப்படியாக தேவன் எடுத்து பயன்படுத்தின ஒரு தேவ மனிதன் யெப்தா. இவரை குறித்து நம்ம பதினொன்றாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்க முடியும். இவர் ஒரு விபச்சாரியின் மகன் என்று வேதம் நமக்கு அடையாளம் காட்டி கொடுக்கிறது. பாரஸ்திரியின் மகனாய் இருந்தாலும் அந்த தாய் அவனை கர்த்தருக்குள்ளாகவும் ஒழுக்க நெறிகளிலும் கர்த்தருக்கு பயப்படுகின்ற கர்த்தருக்கு கீழ்ப்படுகின்ற ஒரு மகனாக வளர்த்திருக்கிறார்கள். கர்த்தருடைய ஆவி எப்தாவோடு கூட இருந்தது. யெப்தா தன்னுடைய வாழ்க்கையில ஒரு சூழ்நிலையில அவர் ஒரு பொருத்தனையை பண்ணுகிறார். ஆண்டவரை நோக்கி சொல்லுகிறார், ஆண்டவரே, இந்த அம்மோன் புத்திரரை என் கையில் ஒப்பு கொடுத்தீங்கன்னா நான் வீட்டுக்கு திரும்பி போகும்பொழுது என் வீட்டிலிருந்து எதிர்கொண்டு வருகிற எந்த காரியமாக இருந்தாலும் அதை நான் உமக்கு தருகிறேன் என்று. அப்படியாக அவர் தேவனிடத்தில் சொன்ன அந்த வார்த்தை நினைவு கூறுகிறார். ஏனென்றால் அவர் அந்த யுத்தத்தில் அவர் அம்மோன் புத்திரர்களை அவர் ஜெயித்து வீடு திரும்பும்போது தன்னுடைய ஒரே மகள் வீட்டிலிருந்து தகப்பனை வரவேற்கும்படியாக தகப்பனை பார்க்கும்படியாக வரும்பொழுது அவன் மிகவும் வேதனையாக, ஐயோ, நான் பொருத்தனை செய்து விட்டேனே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேனே என்று அவன் வேதனைப்படுகிறான். ஏனென்றால் அவன் நேசித்த ஒரே ஒரு மகள் அவனுக்கு எதிர்கொண்டு வந்தார். ஆம் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதே ஒருவேளை நீங்களும் நானும் இருந்திருந்தா அந்த பொருத்தனை நம்ம மாற்றிட்டுருப்போம். ஆண்டவர் கேட்கவா போகிறாரு, ஆண்டவருக்கு இது தெரியவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் யெப்தா என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய மகளோடு கூட எல்லாவற்றையும் விவரித்து சொல்லி, நான் இப்படியாக செஞ்சிட்டேன், இதை நான் மாற்றக்கூடாது, நான் கர்த்தருக்கிட்ட அவரை நோக்கி நான் என் வாயை திறந்து சொன்ன அந்த வாக்கு தத்தத்தை, அந்த வார்த்தையை நான் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பொருத்தனையை நிறைவேற்றி தன்னுடைய ஒரே மகளை அவள் பலியாக கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆண்டவர்கிட்ட என்ன பொருத்தனை பண்ணோம்? இந்த வருஷத்தில் இந்த மூன்றாவது மாதத்தில் நம்ம இருக்கிறோம். என்ன பொருத்தனை நம்ம பண்ணியிருக்கிறோம், அதை நிறைவேற்றுகிறோமா என்பதை நம்ம நினைவு கூற வேண்டும். ஆம் பிரியமானவர்கள், அநேக நேரங்களில் நம்முடைய பொருத்தனைகளிலிருந்து நம்ம பின்வாங்குகிறவர்களாக இருக்கிறோம். இல்லை, ஆரம்பத்தில் நம்ம சொல்லியிருப்போம், அதில் நான் வேதம் வேதத்தை வாசிப்பேன், ஜெபிப்பேன், பரிசுத்தமாக இருப்பேன், உமக்கு கீழ்ப்படிவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருத்தனைகளை நம்ம பண்ணியிருந்தோம். அவைகளை நம்ம மறந்துருக்கலாம். இந்த உபவாச நாட்களில் ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி நம்ம பார்க்கலாம். ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே பண்ண பொருத்தனைகளை நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே, இந்த உபவாச நாட்களில் மீண்டும் நாங்கள் ஒரு சில பொருத்தனைகளை நாங்கள் செய்ய விரும்புகிறோம் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒரு சில பொருத்தனைகளை நம்ம பண்ணிக்கலாம். ஆண்டவரே, இனி நான் தவறான காரியங்களுக்கு என்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன். ஆண்டவரே, இனி நான் ஆண்டவரே பாவமான காரியங்களை செய்ய மாட்டேன். ஆண்டவரே, உமக்கு பிரியமாக நான் வாழ்வேன், சாட்சி உள்ள மகனாக இருப்பேன், ஆண்டவர் வேதத்தை தியானிப்பேன்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட பொருத்தனைகளை நாம் ஆண்டவர்கிட்ட செய்து கொண்டு இந்த உபவாச நாட்களை அவைகளை நாம் நிறைவேற்றும்படியாக ஆண்டவர்கிட்ட பலத்தையும் ஞானத்தையும் சக்தியும் கேட்போம். ஆண்டவர் உதவி செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரை யெப்தா எப்படியாக ஆண்டவரை உம்மிடம் செய்த அந்த பொருத்தனையை நிறைவேற்றினாரோ, நாங்களும் ஆண்டவரே இந்த வருடத்தில் துவக்கத்தில் செய்த அநேக பொருத்தனைகள் உண்டு. அநேக சூழ்நிலைகளை நாங்கள் செய்த பொருத்தனைகளை நினைவு கூறுகிறோம். அவைகளை நிறைவேற்றி எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. ஒருவேளை ஆண்டவரே நாங்கள் பொருத்தனை இல்லாதவர்களாக இருந்தால் ஆண்டவர் அநேக பொருத்தனைகளை உம்முடைய சமூகத்தில் வைத்து ஆண்டவர் இதெல்லாம் நாங்கள் செய்ய விரும்புகிறோம், இதெல்லாம் நாங்கள் செஞ்சால் எங்களுக்கு இப்படியெல்லாம் நீங்கள் ஆசீர்வதிங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் அநேக பொருத்தனைகளை நாங்கள் ஆண்டவர் டிசிஷனை நாங்கள் எடுக்க தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. தொடர்ந்து உப உபவாச நாட்களை உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்க, உம்முடைய சமூகத்தை நெருங்க தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.